மாதம் துவங்க இரண்டு நாட்களே உள்ள நிலையில் காசிமேடு மீன் சந்தையில் பொதுமக்களின் கூட்டம் அலைமோதியது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் உமாபதி வழங்க கேட்கலாம். உமாபதி, முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் இன்று அதிகாலை முதலே மீன் வாங்க மீன் பிரியர்களின் கூட்டம் அலைமோதி காணப்பட்டது. இன்னும் இரண்டு நாள் கழித்து புரட்டாசி மாதம் துவங்க உள்ள நிலையில் இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமையில் மீன் வரத்து அதிகமாக இருந்த நிலையில் மீன் வாங்குவதற்கான மீன் பிரியர்களும் மற்றும் மொத்த வியாபாரிகள், சில்லறை வியாபாரிகள் என ஏராளமானோர் அதிகாலை முதலே மீன் வாங்க கூடினர். இன்று பெரிய வகை மீன்கள் வஞ்சிரம், வௌவால் உள்ளிட்ட மீன்களின் வரத்து அதிகமாகவே காணப்பட்டது. விலையும் வஞ்சிரம் ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. அதே போன்று சிறிய வகை மீன்களான இருநூறு ரூபாயிலிருந்து ஐநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட நிலையில் பெரிய வகை மீன் மற்றும் சிறிய வகை மீன்களின் வரத்து அதிகமாக காணப்பட்டதில் மீன் பிரியர்கள் அதிகமாக வந்து தேவையான மீன்களை வாங்கி சென்றனர். இன்று அதிகாலை விசைப்படகுகள் கரை திரும்பிய நிலையில் மீன் ஏலம் விடும் கூடம் அருகே மீன் வாங்குவதற்காக ஏராளமானோர் கூடி தேவையான மீன்களை வாங்கி சென்றனர். இதனால் அப்பகுதியில் கூட்டம் அலைமோதி காணப்பட்டது. இன்னும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமைகளில் மீன் வரத்து குறைவாக இருக்கும் எனவும் புரட்டாசி மாதம் என்பதால் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஏராளமானோர் வந்து மீன்களை வாங்கி சென்றனர்.
காசிமேடு மீன் சந்தையில் பொதுமக்களின் கூட்டம் அலைமோதி இருக்கிறது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி உமாபதி.